விடுகிறேன்.
தாயே, இந்த விரதமே கேதாரீஸ்வர விரதம் என்று பெயர் பெறும். புரட்டாசி மாதம் வளர்பிறை அஷ்டமியில் தொடங்கி தேய்பிறை சதுர்தசியிலான இருபத்தி ஓரு நாட்கள் கடைபிடிக்கப்படும்.
ம்ஹும். அதை எவ்விதம் செய்ய வேண்டும் என்று கூறுங்கள்.
இருபத்தி ஓரு நாட்கள் கொண்ட விரதம் என்பதால் பெண்கள் தங்கள் இடக்கையில் இருபத்தி ஓரு இழையால் ஆன காப்பை கட்டிக்கொள்ள வேண்டும். வழக்கமான முறையில் பூஜா முறைகளுக்குரிய அனைத்தையும் கொண்டு மூன்று வேளையும் நியமம் தவறாமல் சிவலிங்க பூஜை செய்ய வேண்டும். ஒவ்வொரு நாளும் சூரியன் மறைந்த பின் ஒருவேளை மட்டுமே உணவருந்த வேண்டும். இரவு தர்பை புல்லில் உறங்க வேண்டும். நிறைவு நாளான சதுர்தசி அன்று கலசம் வைத்து பூஜை செய்து கேதாரநாதரை வணங்கி உபவாசம் இருக்க வேண்டும். மறுநாள் உதயத்தில் பாரணை செய்ய வேண்டும்.
அவ்வாறே ஆகட்டும். கௌதம முனிவரே, உரிய